கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டுனா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பசுமை தீர்ப்பாயத்திலிருந்து நீதிமன்றம் வரைக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற மருத்துவ கழிவுகள் மக்காத குப்பை மக்கும் குப்பைன்னு சொல்லி பிரிக்காம வகைப்படுத்தாம, ஆனால் அதுக்கெல்லாம் வரி வசூல் பண்ணிட்டு ஒட்டுமொத்த பிளாஸ்டிக் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து திருப்பூர் மாநகராட்சி பொங்குபாளையம் கிராமத்திற்கு உட்பட்ட காளம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை சுற்றி 70 ஏக்கருக்கு மேலே கைவிடப்பட்ட குவாரிகள் இருக்குது. இந்த குவாரிகளை கொட்டும் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி குப்பை கொட்டுவதற்கு அனுமதியே கிடையாது. ஆக சாலிட் வேஸ்ட் டிஸ்போசல் ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிக்கணும். மக்கும் குப்பையை உரமா மாற்றி விவசாயிகளுக்கு கொடுக்கணும். மக்காத குப்பையை மறுசுழற்சிக்கு அனுப்பணும். பிளாஸ்டிக் எதுவாக இருந்தாலும் மறுசுழற்சிக்கு தான் அனுப்பணும். ஆக அரசாங்கத்தினுடைய விதிகளுக்கு எதிராக இதில் அதோட பார்த்தீங்கன்னா பசுமை தீர்ப்பாயத்தில் இங்கே குப்பை கொட்டக்கூடாதுன்னு தடை உத்தரவு இருக்கும்போது மாசு கட்டுப்பாடு வாரத்தை அனுமதியும் வாங்காம திருப்பூர் மாநகராட்சி அப்பட்டமாக விதிகளை சட்டத்தை மீறி சட்டவிரோதமாக இங்க குப்பைகளை கொட்டி கொண்டிருக்கிறார்கள். சட்டவிரோதமாக இங்க குப்பை கொட்டி நிலத்தடி நீரை நஞ்சாக்க கூடாது, விஷமாக்க கூடாதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக நம்ம சங்கத்தை சார்ந்த சட்ட விழிப்புணர்வு மாநில செயலர் சதீஷ் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார். சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், இங்கு நிலத்தடி நீரை பாதுகாக்கணும். இந்த நிலத்தடி நீர் அணுகுண்டை விட மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். ஏன்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய அனைத்து மோசமான கழிவுகளும் இங்கே தான் கொட்டி நிற்கவே முடியல, அவ்வளவு துர்நாற்றம். இந்த பகுதி மக்கள் நாளை வாழ முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆக குப்பையை தரம் பிரிக்கிறதுக்காக இவங்க வரியை வாங்கிட்டு கோடிக்கணக்கில் இங்கே கொண்டு வந்து குவாரியில கொட்டுற வேலையை தான் செய்துட்டு இருக்கிறாங்க. அறிவியல் பூர்வமாக எந்த அணுகுமுறையுமே எந்த நடைமுறையுமே இங்கே கடைபிடிக்கப்படுறதில்ல. நேராக கொண்டு வந்து பாருங்க, அங்கே லாரி கொட்டிட்டு இருக்குது, புல்டோசர் நிறவிட்டு இருக்குது, ஜேசிபி நிறவிட்டு இருக்குது, அதுக்கு மேலே மண்ணை கொண்டு வந்து கொட்டுறாங்க. ஆக ஒரு மோசமான ஒரு செயலை திருப்பூர் மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த காளம்பாளையமும் பொங்குபாளையம் கிராமமும் அழிந்து கொண்டிருக்கிறது. அழிக்கக்கூடிய வேலையை இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் மாநகராட்சியும் வருவாய்த்துறையும் இணைந்து செய்து கொண்டிருக்கின்றன. எனவே தமிழ்நாடு அரசு கேரளா கழிவுகளின் மீது காட்டும் கரிசனத்தை தமிழ்நாட்டில் இருக்கும் கழிவுகளின் மீதும் கவனம் செலுத்தி தரம் பிரிக்க வேண்டும். மருத்துவ கழிவுகளை கொட்டவே கூடாது. இங்க நேற்று மருத்துவ கழிவுகளை கொட்டுன்னு ஒரு வண்டியை பிடிச்சிருக்காங்க. அதுக்கு முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செஞ்சாச்சு. அப்ப மருத்துவ கழிவை கொட்டுனா மட்டும் முதல் தகவல் அறிக்கை போடுறீங்க, இங்க சட்டவிரோதமா ஏன் குப்பை கொண்டு வர்றீங்கன்னு கேட்டா நம்ம சமூக ஆர்வலர்கள் நம்ம சதீஷ் ஸ்ரீதரை கொண்டு போய் காவல் நிலையத்தில் உட்கார வச்சு காவல்துறை அச்சுறுத்துற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக மாநகராட்சி இந்த சட்டவிரோதமாக இங்க குப்பை கொட்டி சுற்றுச்சூழலை மாசுபடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லையேல் தொடர்ச்சியாக இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடரும். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களை திரட்டி இந்த குப்பையை அள்ளும் வரை தொடர்ச்சியாக எங்கள் இயக்கம் தொடரும். நீதிமன்றம் தொடக்கப்படுகிற வழக்கில் உங்களை எல்லாம் உங்க பதவி பறிக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.